ஜூலை மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளும் அதன் பலன்கள் மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகளை தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போதான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் தொடக்கத்திலேயே சூரிய பகவான் உங்களுக்கு ரிஷபத்தில் இருப்பாரு. அதனுடன் உங்களுக்கு புதன் உங்களுடைய ஜென்மத்திலும் பிளஸ் கடகத்திலும் இருக்கக்கூடிய நிலைகள் உருவாகும். உங்க ஜென்மத்தில் சூரிய பகவான் 17ஆம் தேதி பெயர்ச்சியாகி வந்துருவார். அப்போ உங்க ராசிக்கு சூரிய பகவான் வரும் பொழுது குருவும் சூரியன் இணையக்கூடிய அருமையான கிரக அமைவு, அது உங்களுக்கு மிகுதியான பலன் அளிக்க போகுது. அதனுடன் செவ்வாய் பகவான் உங்களுடைய லாபஸ்தானாதிபதி. அவர் இத்தனை நாட்களா கடகத்தில் நீச்சம் பெற்று இருந்தவர். இப்போ பாத்தீங்கன்னா மூன்றாம் பாவத்திற்கு வெற்றி பாதைக்கு வருவார். அப்போ அந்த வெற்றிக்குரிய இடத்திற்கு வரும் பொழுது அந்த செவ்வாய் பகவானுடன் இணையக்கூடியவங்க யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா கேது பகவான். கேது கடந்த காலகட்டங்களில் நாலாம் இடத்துல இருந்து கடந்த 1.5 வருஷம் உங்களுக்கு மன அலைச்சலும் மன உளைச்சலும் ஆரோக்கிய ரீதியில காரணமே இல்லாத சில பிரச்சனைகள் என்னன்னே தெரியாத அளவுக்கு பாதிக்கப்படக்கூடிய நிலைமைகள், தேவையில்லாத மருத்துவ செலவுகள் எல்லாத்தையும் சந்திக்கக்கூடிய நிலைமை உருவாக்கக்கூடிய ஒரு சூழல். அதுலயும் இந்த கேது பகவான் நாள்ல இருக்கும் பொழுது டைரக்டா பாத்தீங்கன்னா 10ஆம் பாவத்துல ராகு இருந்தார். அந்த ராகு அதே இடத்திலேயும் அதே சமயம் உங்களுக்கு குரு பகவான் அந்த காலகட்டங்களில் விரயஸ்தானத்துல இருந்தார். அப்ப விரயத்தில் இருந்த குருவால கடந்த காலகட்டங்கள் நிறைய விரயங்களை சந்திச்சீங்க. கிட்டத்தட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு என்னைக்கு கண்டகச்சனி வந்ததோ அன்னையிலிருந்தே உங்களுக்கு பிரச்சனை தொடங்கிடுச்சு. இந்த பிரச்சனைகளால நிறைய இழப்புகள், இழப்பு கிடையாது, இழப்புகளை சந்திச்சவங்க மிதுன ராசி என்பவர்கள் தான் நான் சொல்லுவேன். தொழில் ரீதியிலையும் சந்திச்சீங்க, நம்பிக்கையினுடைய அடிப்படையில நிறைய இழப்புகளை சந்திச்சது மட்டும் இல்லாம நம்பிக்கை துரோகங்களை சந்திச்சு உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ், உங்களுடைய நாணய நம்பிக்கைக்காக நீங்க எழுதி வச்சு அதை கடன் சுமைகளுக்காக மீண்டும் திருப்பலாம் நினைக்கும் பொழுது அதுவே உங்களை கைவிட்டு போகக்கூடிய நிலைமைகள் எல்லாமே சூழ்ச்சிகளால நடந்த சில பாதிப்புகளும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சில ப்ராஜெக்ட்ஸ் அதுவும் அதே போலதான் உங்களுக்கு கிடைச்சதா இருந்திருக்கணும். ஆனா காரணமே இல்லாம ரிஜெக்ட் ஆயிடுச்சு. இதனுடைய பின்னாடி நிறைய சூழ்ச்சிகள் நடந்ததோன்ற ஒரு சந்தேகங்கள் உங்களுக்குள்ள இருந்திருக்கலாம். பட் உண்மையை சொல்லணும்னா கடந்த காலகட்டங்களில் உங்க உழைப்பு உண்மையா தான் இருந்தது. உங்களுடைய அட்வான்டேஜான திங்கிங் மைண்ட் ரொம்ப உங்களுக்கு கை கொடுத்தது. ஆனா ரிசல்ட் கடைசியா உங்களுக்கு சாதகம் இல்லாம போனதுக்கு காரணம் நீங்க இல்ல, உங்களை சுத்தி இருந்த அந்த கிரக அமைவுகளும் அதை சார்ந்து உங்களை சார்ந்தவங்களுடைய செயல்களும் அதை சார்ந்து மாறிடுச்சுன்னே சொல்லலாம். இதையும் தாண்டி உங்க வாழ்க்கையில நீங்க ஏதோ ஒரு விதத்துல சாதிக்கணும்ன்ற ஒரு லட்சியத்தோட இருக்கக்கூடியவங்க நீங்க. அந்த தன்னம்பிக்கை இன்னைக்கு வரைக்கும் குறையல. பட் இங்க ப்ராப்ளம் என்னன்னா, நாம எடுத்த ரிஸ்கில் வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமைகளும் தேவையில்லாத நெருக்கடிகளுக்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழலும், குடுக்கல் வாங்கல், வாங்கின இடத்துல கொடுத்த இடத்துல தான் செய்யற வேலையில சில நெருக்கடிகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளானவங்க யாருன்னா மிதுனராசி என்பர்கள் தான். அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில் இதிலிருந்து ரிலீஃப் ஆகணும், ஒரு நல்ல ரீஎன்ட்ரி கொடுக்கணும், நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுத்து நீங்க வளர்ந்து பல பேருக்கு ஒரு நல்ல வளர்ச்சி பாதையை உருவாக்கணுன்ற அந்த நல்ல மனசிற்குரிய கிரக அமைவுகள் இப்போ உங்களுக்கு சூழ்ந்து நிற்குது. இதுல ஃபர்ஸ்ட் உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கிறது கேது பகவான். மூன்றில் கேது நின்றால் ஞானகாரகன். எப்பேற்பட்ட பிளஸ் மைனஸ் எல்லாத்தையும் உங்க கண்ணுக்கு காட்டி கொடுத்துரும். உங்களுடைய ஃபோக்கஸ் கரெக்டா இருக்கும். இதுதான் செய்யணும்னா கரெக்டா தான் இருக்கும், இது வேண்டாம்னா வேண்டாம். அதன்படி இந்த கேது பகவானால நிறைய நன்மைகள் அளிக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். கெட்டவன் மீண்டும் கெடும் பொழுது கெட்டிடும் ராஜயோக அமைப்புன்னு சொல்லுவோம். ஆறாம் அதிபதி ஒருத்தருக்கு மூன்றாம் பாவத்துல வந்து உங்களுக்கு மறையும் பொழுது செவ்வாய் பகவான், அப்போ அந்த இடத்துல தைரியம், துணிச்சல், வீரியம், இத்தனை நாட்களா இருந்த அந்த எதிரிகளை, பாதிப்புகளை, தடைகளை உடைக்க போறீங்க. உடைச்சு சுக்குநூறாக்கி நீங்க உங்களுடைய ரிசல்ட்டை கொடுக்கறதுக்கு உரிய ஒரு காலமா உங்களுக்கு அமைய போகுது. அதில் இந்த மாதம் இந்த கிரக நிகழ்வுகள், இந்த கேது பகவான் இன்னும் ஒரு வருஷம் கிட்டத்தட்ட 3 மாசத்துக்கு இந்த இடத்துல தான் இருக்க போறாங்க. பட் உங்களுக்கு இந்த மாதம் அதுலயும் சில பாசிட்டிவான கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சக்சஸ்ஃபுல்லான இடத்துல இருந்து பஞ்சமாதிபதி உங்களுடைய ராசியிலேயே நிக்க போறார் சுக்கிர பகவான். இதெல்லாம் உங்களுக்கு ஹைலைட். 17ஆம் தேதி உங்களுக்கு சூரியன் பெயர்ச்சி ஆயிடுவார். 29ஆம் தேதி வரைக்கும் செவ்வாய் இதே இடத்துல தான் இருக்க போறாரு. மற்ற வருடங்கோள்கள் அவங்கவுங்க அங்கங்க தான் இருக்க போறாங்க. அப்போ இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு பலமான ஒரு நேரம். அப்போ பெரிய லெவல்ல சாதிக்கிறதுக்கு உண்டான வழி இந்த இடத்துல பிறக்க போகுது, அதனுடைய கவுண்ட் டவுன் தொடங்க போகுதுன்றது தான் இங்க உண்மை. சொந்தம், பந்தம், உற்றார், உறவினர், குடும்பத்துல உங்களுக்கு வேண்டியவங்க உங்களை புரிஞ்சுக்கல, உங்களை சார்ந்தவங்க உங்களை காயப்படுத்துறாங்க, குடும்பத்துல நிம்மதி இல்லை, அமைதி இல்லை, எங்கேயாவது ரிலாக்ஸேஷனுக்கு போயிடலாமா, எங்கேயாவது போய் கொஞ்ச நாள் இருந்துட்டு வரலாம் அப்படின்ற அளவுக்கெல்லாம் உங்களுக்கு மைண்ட்ல சில யோசனைகள் வரும். அந்த லெவலுக்கு மன உளைச்சலை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில அந்த மன உளைச்சலிலிருந்து ரிலீஃப் ஆகிற அளவுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாமே நீங்க மீண்டும் ஒரு சகஜமான ஒரு நல்ல இயல்பு நிலைக்கு வர போறீங்க. உங்களை பிடிச்சவங்க, உங்களுக்கு பிடிச்சவங்க, உங்களை விட்டு விலகி போனவங்க கூட மீண்டும் உங்களை நெருங்கி வரக்கூடிய நிலைகள் உருவாக போகுது. அது மட்டுமல்ல, வாழ்க்கையில ரொம்ப நாளா செய்யணும்னு நினைச்ச உங்களுடைய லட்சியத்திற்குரிய நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் கமிட்மெண்ட் பண்ண போறீங்க. கண்டிப்பா நடக்குது.
குடும்ப தலைவராகப்பட்ட நீங்க குடும்பத்திற்கு தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. அதற்கு முதல் ஒரு வீடு, ஒரு இடம், பூமி, ரொம்ப நாளா நாம கஷ்டப்படுறோம், எவ்வளவோ சம்பாதிச்சாலும் கடைசியில பார்த்தா நம்மகிட்ட வேலை செய்யறவங்க அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு அவங்க ஒண்ணு உருவாக்குறாங்க. பட் நீங்க சம்பாதிச்ச சம்பாத்தியத்துக்கு எவ்வளவோ செஞ்சிருக்கலாம். ஆனா இப்ப பார்த்தா நெருக்கடிகள் தான் இங்க அதிகமா இருக்கு. அப்போ நாம் ஒரு இடம் வாங்கணும், ஒரு வீடு அமைக்கணும், அதற்குரிய ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இதற்கு மேல கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்த உங்களுக்கு அதற்குரிய வழிகள் பிறக்க போகுது, அதற்குரிய வாய்ப்புகளும் கிடைக்க போகுது. கண்டிப்பா உங்களுடைய கதவை கண்டிப்பா சொல்றேன், குரு பகவான் அந்த தனகாரகன், அந்த தன ஐஸ்வர்யம் உங்க கதவை தட்டக்கூடிய ஒரு அருமையான காலமா இது உங்களுக்கு இருக்க போகுது. வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல் தீரப்போகுது. வேலையில இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகளும் நீங்க செய்யக்கூடிய சில வேலைகளில் நீங்க போடுற எஃபோர்ட் ஒர்க் அவுட் ஆக போகுது. அதனால கண்டிப்பா வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு அழகா அருமையா ப்ரொமோஷனுக்குரிய வாய்ப்புகள் கிடைக்கும். ரொம்ப நாளா நாம இந்த இடத்துல இருக்கிறோம், எந்த பெனிஃபிட்டும் இல்லை, இடமாற்றங்கள் அமையலாமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல நேரம் தான். தாராளமா இடமாற்றங்கள்ல அடையலாம். பட் ஒரு வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு போகலாம்னு நினைக்கிறவங்க தயவு செய்து இன்னொரு இடத்துல வேலை கமிட்மெண்ட் ஆகி கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் நீங்க இங்க இருந்து நீங்க அதில் அடி எடுத்து வைங்க. அவசரப்பட்டுட்டு விட்டீங்கன்னா 100% அதற்கு நடுவுல வரக்கூடிய சில கேப் அது உங்க வாழ்க்கையில மீண்டும் தேவையில்லாத குழப்பத்தை உருவாக்கிடும். அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லா இறங்கி செயல்படுங்க. பிள்ளைகள் ரீதியில கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருங்க. அவங்களுடைய வண்டி வாகனங்கள் போக்குவரத்துல கேர்ஃபுல்லா இருங்க. அவங்களுடைய கல்வி ரீதியில கொஞ்சம் நீங்க அட்வான்டேஜ் எடுக்கணும். எடுத்தீங்கன்னா கண்டிப்பா இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். அதுலயும் திருமண வயதில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு எவ்வளவோ முயற்சி எடுத்து திருமண வாய்ப்பு கை கொடுக்கலன்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல நேரம். அதற்குரிய வழி பிறக்க போகுது. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் நீங்கி இயல்பு நிலைக்கு வரப்போறீங்க. அவர்கள் வெளிநாடு வெளிவாய்ப்புகள் போகக்கூடிய வாய்ப்புகள் அவங்களுக்கு கமிட்மெண்ட் ஆயிடும். குறிப்பா மிதுனராசி அன்பர்கள் கடந்த காலகட்டங்களில் பணம் கட்டி கூட வெளிநாடு போக முடியல, மிஸ் ஆயிட்டே இருக்குன்னு நினைச்சவங்களுக்கு இப்ப அதற்குரிய வழி பிறக்க போகுது. வெளிநாட்டில் வேலை செய்யறவங்களும் சரி, இங்க இருக்கிறவங்களும் சரி, காரணமே இல்லாத உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கரெக்டா செஞ்ச அந்த வேலையை பறி கொடுத்துட்டு இன்னைக்கு அடுத்தது வேலையை தேடணும். சில இன்டர்வியூ அட்டன் பண்ணாலும் என்ன நடக்குதுன்னு தெரியல, இன்னும் சில விஷயங்கள் அட்டன் பண்ண வேண்டியது இருக்கு. இதுல இருந்து மீண்டு வந்து மீண்டும் நம்மளுடைய வாழ்க்கையில அந்த வேலையில உட்கார்ந்து நாம இதை நம்பி எத்தனையோ கமிட்மெண்ட்ஸ் இருக்கு, கொஞ்சம் மிஸ் ஆனாலும் கையில பணம் இல்லாத நிலைமை, அந்த நிலைமைக்கு ஆளாயிடும்ன்ற ஒரு பயம் உங்களுக்குள்ள இருந்துகிட்டு இருக்கு. கண்டிப்பா சொல்றேன், 100% உங்களுக்கு கைக்கூடி வரப்போகுது, வேலை கிடைக்க போகுது. நீங்க செஞ்சுட்டு இருந்த இடத்துல சூழ்ச்சிகளால உங்களை வேணும்னே காயப்படுத்தி அந்த வேலையை விட்டு அனுப்பக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் சந்திச்ச உங்களுடைய வாழ்க்கையில ரீஎன்ட்ரி கொடுக்குறீங்க. அவங்கெல்லாம் உங்களை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி இருக்க போகுது. திருமண முயற்சிகள் தடப்பட்டு நிற்கக்கூடிய மிதுனராசி என்பவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடி வரப்போகுது. நல்ல ஒழுக்கம், தெய்வ சிந்தனை, விடாமுயற்சி, கை நிறைய சம்பளம் எல்லாம் இருந்தும், நல்ல குடும்பமா இருந்தும் ஏன் மன வாழ்க்கை அமைய மாட்டேங்குது, மிஸ் ஆகிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா சொல்றேன், அதற்குரிய கமிட்மெண்ட் இப்ப கிடைக்கும். சக்சஸ்ஃபுல்லான ஒரு அருமையான நிலைக்கு அடியெடுத்து வைக்க போறீங்க. அதுலயும் மிதுன ராசி அன்பர்களுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நரம்பு ஜவ்வு சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஆளாயிருந்திருப்பீங்க. அதனால நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டு இருப்பீங்க. சிலருக்கெல்லாம் அறுவை சிகிச்சை ஆப்ரேஷன் பண்ணணுன்ற நிலைமைக்கெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அவசரப்பட்டு எதிலையும் கமிட்மெண்ட் கொடுக்க வேண்டாம். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஆலோசனை செய்து எதையும் நீங்க செயல்படுவது மிகச்சிறந்ததா இருக்கும். அதுலயும் உங்களது வாழ்க்கையில நீங்க பணம் நம்பி கொடுத்து அந்த பணம் வராத பட்சத்திற்கு நீங்க வட்டி கட்டக்கூடிய நிலைமைகள் எல்லாம் சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிருந்திருப்பீங்க. கண்டிப்பா அதுல இருந்து மீண்டும் நீங்க ரிலீஃப் ஆக போறீங்க. ஒரு நல்ல ரீஎன்ட்ரி கொடுக்க போறீங்க. குறிப்பா சொல்லணும்னா கல்யாணமாகி கொஞ்ச நாள்லயே காரணமே இல்லாம டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமை உருவாயிடுச்சுங்க. எனக்கு மீண்டும் இந்த வழி வாய்ப்புகள் பிறக்குமா கிடைக்குமா அப்படின்ற ஒரு குழப்பம் எனக்குள்ள இருக்குன்னு நினைச்ச உங்களுக்கு கண்டிப்பா சொல்றேன், ஒன்றிணைக்கூடிய அருமையான வாய்ப்புகள் கிடைக்க போகுது. சந்தோஷமான வாழ்க்கையில பயணம் பண்ண போறீங்க. குடும்பம் ஒன்றிணைவது மட்டும் இல்லாம சொந்த பந்தங்கள் உங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய முன்னேற்றத்தை கண்டு இன்னும் பல பேர் உங்களை நெருங்கி வரக்கூடிய நிலைமைகள் உண்டாகும். பல விஷயங்களை உருவாக்கக்கூடிய நிலைகள் மிதுன ராசி என்பவர்களுக்கு உருவாக போகுது. அதுலேயும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ரொம்ப நாளா செய்யணும்னு நினைச்ச விஷயங்கள் எல்லாத்தையும் இந்த காலகட்டங்களில் செய்ய போறீங்க. வரக்கூடிய காலகட்டங்களில் ஒரு சக்சஸ்க்குரிய ஒரு லைஃபா வாழ போறீங்க.